நாடக மேடை உலகமோடிய கண்ணம்மா அடியே கண்ணம்மா, அதிலே நாமலெல்லாம் நடிகருடைய கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா. நம்ம ஆடுற ஆட்டம் பாடுற பாட்டம் கண்ணம்மா அடியே கண்ணம்மா, அத்தனையும் போய் வேஷம் மொழியே கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா. வீடு வரை உறவு என்பார் கண்ணம்மா.
அட மகபதி வந்த கூடியே அட சுத்தமான நக்கி நக்கி
பகை கொண்டு வந்துட்ட சிகண்டியை வைத்து
அட மக கொண்டு வந்து நக்கி
பார்த்தனை
நீ உனக்கு பிறந்த கண்டவனுக்கு பிறந்த பையன்டா நீ.
ஆறு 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 ஆறு.
என்னடா சபக்குங்குது
உள்ளதை சொன்னா நம்மள குத்தமா நினைப்பான் இவன்.
மாமா
கொஞ்சம் என்னடா இருடா.
இவன் இவன் கோணா முட்டாளு.
மாமா மாமா நீனே சொல்லி கேட்டாத மாமா.
ஏய் என்னடா அடிச்ச சபக்குங்குது என்னடா ஒன்னால? ஏய் நீ என்னடா ஒரு
அவன் கோணா முட்டாள்னு கோவிச்சுக்கிறான்.
ஏய் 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 அவ்வளவு
நீ எல்லாம் ஒரு வீரனாடா? நீ ஒரு வீரனாடா?
ஏய் டேய் இருடா.
நீ மா
அவன் என்ன சொன்னான்னு உனக்கு கோபம் வருது?
என்ன
அவன் பாடின பாட்டு கவனிச்சியா?
என்ன பார்த்த மத்தியா
மகபதி உன் தாயை கூடியே வேற மைந்தனாக வந்த பேடியே பகை கொண்டு வந்துட்ட சிகண்டியை வைத்துமே பாட்டனை மடித்தவா மேற்றுமை அணி வாடாங்கிறான்.
கூடி ஆமா, என்ன விளக்கம்?
இதுல என்ன விளக்கம் தெரிஞ்சுக்கிட்ட? சுத்தமான தேவடியா பையா அப்படின்னு அவன் கேக்குறான்டா.
ஏய் நீ அந்த ஆள் சொல்ற மாமா. என்ன மாமா நீ சொல்லி காட்டுற, நீ ஒன்றே போதும் மாமா எனக்கு.
சுத்தமான அவன் என்ன கேட்டான் இப்போ?
ஆமா
மகபதி உன் தாய். மகபதினா யாருக்கு பேரு?
ஆமா ஆமா,
தேவேந்திரனுக்கு பேரு மகபதி. உங்க அப்பா உயிரோட உங்க அப்பா உயிரோட இருக்கும் போது உம்மா கூட வந்து தேவேந்திரன் படுத்து தாண்டா அவனுக்கு தாண்டா நீ புள்ளையா பிறந்த.
இருக்கா விளக்கமா சொல்லு.
அப்ப தேவடியாளுக்கு பிறந்த பொட்ட பையா வேற மைந்தன்.
வாடா சண்டைக்கு கூப்பிடுறேன்.
ஏய்
வாடா. அதோட மட்டுமா அதோட மட்டுமா சொன்னா
அடிக்கிற வேலை வச்சு கூடாது நம்மகிட்ட.
ஆமா என்ன சொன்னா
பகை கொண்டு வந்துட்டு நான் தாண்டா இந்த பாரத யுத்தத்திலே பெரிய வீரன் காட்டுறிய.
காட்டுறிய வாடாங்கிறான்.
ஆனா நீ வீரன் இல்ல, நீ வீரன் கிடையாது.
ஆமா எப்படி?
எப்படி வீரங்கிற? பத்தாம் நாள் சண்டையில என் பாட்டம் பீஷ்மாச்சாரி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு வயது, அந்த ஆளை அம்பு படுக்கையில படுக்க வச்சுதே நான் தான் மார்த்தட்டுறிய.
வயது. ஆமா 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 நீ ஆமா
நீ அந்த ஆளை கொல்லுலடா, யார வச்சு கொன்ன அப்படின்னு சொல்லி பகை கொண்டு வந்துட்ட காசி மகாராஜனுடைய புள்ள அம்பை அம்பிகை அம்பாலிகை.
அம்பி
அம்பாலிக
பீஷ்மாச்சாரியாருடைய கோபத்திற்கு ஆட்பட்டவள் அம்பை என்ற பெண்ணால்
அம்பை
அம்பை.
பீஷ்மாச்சாரியாரை கொல்லணும்னு காளிகாதேவிக்கு தவம் இருந்து வரம் வாங்கி இந்த ஜென்மத்துல சிகண்டியா பிறந்தா.
ஆ பொருந்தா.
ஆமா
பீஷ்மாச்சாரியார் பார்த்து பொம்பளை ரத்த யுத்த களத்திற்கு வந்தா நான் ஆயுதம் எடுக்க மாட்டான்னாரு.
ஆ ஆமா.
சிகண்டிங்கிறது ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு அருரூபி.
அருவி.
அப்போ பத்தாம் நாள் சண்டையில சிகண்டிய முன்னால வச்சு
ஆ
ஆமா
ஆஹா.
சிகண்டிக்கு பின்னால இருந்து தான் பாட்டனை நீ அம்பு போட்டு கொன்ன, அதனால பொட்டையை விட கேடு கட்ட பொட்டடா நீங்கிறான்.
ஆ
மாமா நீ அவன் சொல்றான்னு நீ சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கப்ப என் மானத்தை நீ வாங்குறப்ப.
இல்ல இல்ல அது இன்னொருத்தர் மூ மூக்கருப்பட்ட போட்டவனு சொன்னாரு காதல.
ஏன் அர்ஜுனா, நான் சொல்றது கேளு.
ஏய் மாமா சொல்லு மாமா.
நான் உடுமாமா போயிட்டு வர்றேங்கிறிய.
ஆமா
வருகிறேன் என்று நீ துள்ளாதே, என் மைத்துனா என் மணி தள்ளாதே. இதோ வருகிறேன் என்று நீ துள்ளாதே, என் மைத்துனா என் மணி தள்ளாதே.
மாமா
நீ இப்ப விடுமாமா, நான் போறேன்,
கண்டிப்பா.
ஆ விடு, நானும் அவனாலும் பாத்துக்கிறேன்.
விடுமாமா போறேன்.
எங்கடா கூட்டம் மூணு பேர்த்துக்கு ஒருத்தர் தான் இருக்கிறான்.
எங்கடா
இல்ல இல்ல, அவனும் போய் போறான், விட நான் இருந்து பாத்துக்கிறேன்.
எங்கடா ஒண்ணு ரெண்டு பேரு
வர்றேன் வர்றேன்னு சொல்றியே.
அவனு அவனுக்கு ஒருத்தர் ஓடுறா.
ஆமா.
ஏய், இவங்க ஏன் வந்திருக்கிறாங்க, என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்க?
என்ன காரணம் மாமா?
துரியோதனன் எப்படி ஆகினும் உன்னையும் வீமனையும் தர்மர் பக்கத்துல இருந்து பிரிச்சுடணும் அப்படின்னு பலியனா சண்டைக்கு வந்திருக்கிறானுவ.
பிரிக்கணும். ஆமா
அதனால போவாத போவாத.
மாமா, அங்க போயிட்டாக்கா இங்க வேற அண்ணாவே தருமர் வேற சிரமட்டுவோம்ல.
ஆ போட்டியா?
மாமா நீ ரேத்தோடு போவோம், கிளம்பு கிளம்பு போவோம்.
என்ன பாருங்க, கிட்ட வானா எட்டி மூஞ்சன கணக்காதியா. நீ என்ன சோத்துக்கு வந்தாலும் நீ வண்டி தானே ஓட்ட போற, சண்டையா செய்ய போற, சண்டையா செய்ய போற.
உனக்கு என்ன மாமா, உனக்கு என்ன வேற? வண்டி ஓட்டினாலும் வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு,
நல்லா கேட்டுக்கு, என்ன கேவலமா பேசுறான் பாரு.
சாப்பாட்டுக்கு தான் வந்த பின்ன பின்ன.
ஆ சோத்துக்கு நானு சோறு கூட திங்கல்றா பையா.
ஆ
அது எந்த ஊர்லயுமே சோறு திங்க மாட்டேங்குது,
என்
என்ன சோத்துக்கு வந்தாங்கிறான்.
எந்த ஊர்லயுமே சோறு திங்க மாட்டேன்.
நீ என்ன சோத்து இப்ப மாமா இங்க வந்திருக்க என்னட்ட நீ படியால்.
அடிக்க போறியா?
ம் என்ன அடிக்கல மாட்டேன் உன்ன.
அப்பயே தான் அடிச்சு பார்த்துட்ட பெண்ண அடிக்க போற நீ. சரி விடு, நீ இப்ப போய் நம்ம போலாம் மாமா, நீ வண்டி ஓட்டு மாமான்ற.
கிளம்பு கிளம்பு மாமா, ரத்த ஓட்டு மாமா.
ஏன்னா நம்ம குடும்பத்தையே கேவலமா பேசுறான் மாமா.
ஆமா சரி.
என்ன கேக்குற, மீச இருக்கிறவனுக்கு கோவம் வரும்.
இவன் தாழ்ச்சி பார்த்தா பிள்ளை இவன். ஏய் ஏய் ஏய், கிட்டலாம் வரக்கூடாது.
இல்ல, நீ உனக்கு என்ன தெரியல, நீ கேட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஏப்பா மாமா, என்ன இருந்தாலும் எனக்கு மீச வச்ச ஆண் சிங்கம்.
ஆ ஆ இரு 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 இருப்பா, நாடகத்திலே இப்பதான் முக்கியமான வசனத்தை பேசுறேன்.
இருப்பா,
நான் மீச வச்ச ஆண் சிங்கம், நீ பொட்டைய, நீ மீச வைக்காதவன். உனக்கு ஏதாவது இருக்கா?
பா பாருங்க ஐயா, என்ன சுத்தமா போட்டேங்கிறான் பாரு.
எனக்கு வீரம் இருக்கு. அப்புறம் என்ன பின்ன?
காலம்லாம் இவனுக்கே அத்தை புள்ள நல்லா இருந்தா போதும் நல்லா இருந்தா போதும்னு பாடுபடுறதுக்கே என் உடம்ப வளர்த்து வச்சிருக்கிறான்.
அப்புறம் என்ன பண்ண?
மீச எனக்கு இல்லையா, அதனால நான் பொட்டையணும். இவன் மீச வச்சிருக்கிறான், என்ன முடியா நான் போறேன்.
என் பங்காளி இருக்கான, பங்காளி சண்டை தோக்குனால இல்லையோ, இந்த சண்டை நினைச்சு நீ தானே வண்டி ஓட்டணும், நீ தானே ஓட்டணும்.
தூக்கிதான்
என்னமோ மையால மீச எழுதிட்டு வந்துட்டு பேசுற நீ, மீச இருக்குதுன்னு. சரி விடு அர்ஜுனா, போகலாம்.
ஆமா கிளம்பு. ஆமா,
சண்டைக்கு வாவென்று அழைப்பவரிடத்திலே புறமுதுகெடுக்கக்கூடியவன் சத்திரியன் கிடையாது.
இனி வரைக்கும் நான் பொறுமை கேட்டு வந்தது.
நான் சத்திரியன், நான் கோண, நீ சத்திரியன்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
இப்போ கோபம் வருதா? தான் நான் சத்திரியன், நான் கோனாரு.
ஆமா ஆ ஆமாமா, நான் சத்திரி மாமா, எனக்கு வீரம் இருக்கு, கண்டிப்பா வீரம் இருக்கு, சத்தியமா வீரம் இருக்கு.
சத்தியமா சொல்லு, சத்தியமா சொல்லு. சத்திரியன், நான் கோனாரு, நீ தான் கோனாரு.
ஆ பின்ன
நான் சத்திரிய.
இப்ப மாமா காலையில பேச வேண்டி பேசுவோம்.
அத சொல்லு.
ஆமா
அதிபல விஜயா கேளாய்,
ஏய் மீட்டாத
அதிபல விஜயா கேளாய்,
விஜய கேளாய்
ஆ
இருவரும் நாம் அமருக்கு ஏகிவிட்டால் விதிகுல துரோணாச்சாரி அவன் வீரிய துடனே வந்து இங்கு எதிரிகள் யாரும் இல்லை என்று
அமருக்கு ஆகிவிட்டால் இதுகுல துரோணாச்சாரி வீரிய துடனே வந்து எதிரிகள் யாரும் இல்லை என்று
இல்லை என்று
மதியது பதறி வாட.
மதி எதிர்ப்பதறிவாட.
யார் மதி?
ஆ ஆமா
தர்மர் மதி.
மதி
மதியது பதறி வாட
ஆ
மதியது பதறி வாட
லேசாக தர்மர் தன்னை அவன் மடக்கி பிடித்திடுவானே.
லேசாக தர்மர் தன்னை
ரதகொடி கம்பத்தில் துடிக்க இருக்கிடுவானே. அவன் மடக்கி பிடித்திடுவானே.
நல்ல ரணபடி கண்டது துணிக்கையில் திருவானே. நான் என்ன சொல்றேன், இப்ப நாம போகலாம்.
மாமா சரி.
நாம வளைத்திருப்பது
ஏய்
நான் வளைத்திருப்பது மகர யூகம்.
மகர யுகம்.
மகரயுகம்
மகர யூகம் சக்கர யூகம்னு சொன்னா
ஆ
ஆமா
துரோணாச்சாரி சண்டைக்கு போ யூகம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா
தெரிஞ்சுக்கணும்.
சண்டைக்கு போகும்போது
ஆ
ஆ
இப்படிதான் போகணும், இந்த சந்தில நின்னா அவனை அடிச்சிடலாம், இந்த சந்தில நின்னா அவனை அடிச்சிடலாம்னு ஒரு பிளான் போடுவாங்க பாரு,
ஆமா
பிளான் போடுவோம்ல, வியூகம்
அதுதான் வியூகங்கிறது. இப்ப துரோணாச்சாரி வகுத்திருக்கிற வியூகத்தை உடைக்கிற வல்லவன் தரு அர்ஜுனன் ஒருவன் தான்,
ஆமா
ஒரு ஆள் தான்.
அவனை தவிர யாரும் கிடையாது.
முடியாது.
ஆ ஆ
அப்போ அவங்க சக்கர வியூகம் வளைத்திருக்கிறார்கள், நாம் மகர வியூகம் வளர்த்திருக்கிறோம்.
ஆமா
வளர்த்துருக்கோம்.
மகர வியூகத்துல நாலு திசைக்கு நாலு பேர் காவல் இருக்கிறீங்க.
சரி.
ஆமா.
இவன் வன்சமரா நம்மளை கூப்பிடுறானே,
ஆ
ஆ
இப்ப நம்ம ரெண்டு பேரும் கோவப்பட்டு சண்டைக்கு போயிட்டோம்னா அந்த இடம் காலி ஆயிடும்,
போயிட்டோம்னா ஆமா
ஆஹா பூந்துருவான்.
அந்த சந்துல பூந்துருவான்.
அதற்கு
லேசா உங்க அண்ணனை புடிச்சிட்டு போயிட்டு ஒரே அடி துரோணாச்சாரிய கொண்டு போய் துரோ துரியோதன காலில் தருமரை படுக்க வச்சானா தருமரை ஒரே வெட்டு உங்க அண்ணனை விட்டுருவான்.
ஆமா சரி.
அண்ணன் செத்தா நீங்க அஞ்சு பேரும் அஞ்சு தலை நாகம் மாறி,
உண்மை.
ஒரு தலை போச்சுன்னா
அண்ணன் போயிட்டாருன்னு நீங்க நாலு பேரும் தன்னைத்தானே அஞ்சு தலை நாகம் ஒரு தலை அடிபட்டுச்சுன்னா மத்த நாலு தலையும் தன்னைத்தானே அடிச்சு கொன்றும்.
அது உண்மை உண்மை மாமா அது.
அடிச்சுத்துரும்.
அது மாதிரி செத்து போயிடுவீங்க.
ஆ ஆ
அதனால அந்த இடத்துக்கு ஒரு காவல் வேணும் மச்சான்.
காவல் ஏமா
இப்பதான் வருது அவன் மாமனை காவலுக்கு வைக்கிறது.
வச்சுட்டீங்கல்ல
அவன் வாயாலே ஒத்துக்கணும். நம்ம கதையை அவங்ககிட்ட சொல்லாத.
நீங்க சாதாரண நீங்க எனக்கு தெரியாது.
ஆஹ் வாய கம்மு.
மாமா, இதற்கு என்ன செய்வது?
காவல் வேணும், காவல் வேணும்.
காவல் யார வைப்பது? இதற்கு தந்தீரா சொல்லுமே.
ஆமா.
எனக்கு மாமா இதற்கு தந்தீரா சொல்லுமே. மாமா, உன்னை இல்லாத எங்கேயா நான் போயிருக்கணும்?
இல்ல எங்கேயும் இல்ல.
இல்ல.
அவன் ரெண்டு பேரும் ஈருடலா இருந்தாலும் ஓர் உயிர்.
எங்கேயா போயிருக்கணும்? ஆமா போயிட்டு இருக்கோம்.
போயிரு உயிர்.
சரி,
ஆனா இதுக்கு யார காவல் வைப்பது?
ஆ நான் என்ன இப்ப உங்க அண்ணனை கொன்னுடுவான்னா நீ தான் பதைக்கணும்.
அது தகுந்த ஆள் யார்? எனக்கு ஒண்ணும் புரியல. ஆமா இப்ப நான் போகணுமாச்சே, யாரா போகணும்னா யாரா வருவாங்களா?
யாரையாவது காவலுக்கு கூப்பிடு, யாரையாவது கூப்பிடு, யாரையாவது கூப்பிடு, நீ போய் கூப்பிடு.
எப்ப இவன் நம்ம என்ன இவன் நம்ம சுத்தப்படவேணா?
அட கூப்பிட்டு தான் பாரு, யாராவது காவலுக்கு வாங்க.
ஏய் கோடா,
சும்மா கொஞ்ச நேரம் காவல் தானே.
யா சரி.
நான் சமரா யுத்தத்தை செல்கின்றேன். நான் மாமாவும் காவல் இருக்கியா?
ஆ என்னால முடியுமாங்க வர போறது தடுக்க?
ஓஹோ, போட முடியாதுங்கிறாங்க.
துரோணாச்சாரி என்ன மாதிரி ஆளு?
எப்பேற்பட்டாலும் குருவாகிய துரோணாச்சாரிய சமாளிக்க என்னால முடியுமா?
நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு பிள்ளைங்களுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்தவர் துரோணாச்சாரி.
ஆமா
குரு
ஆமா,
அந்த மாதிரி ஒரு வீரர்கிட்ட இவன் சண்டை பிடிப்பானா?
நான் அரியா பையன், எனக்கு வித்த
இவனால முடியாது.
அவனால முடியாது.
அப்புறம்
தெரியுமா?
வேற ஆளு கூப்பிடு.
வேற நாள் யாரு?
யாரு உட்காந்துருக்கவங்க தான் கூப்பிட்டு பாரு. ஐயா வாங்க, சும்மா கொஞ்ச நேரம் நில்லுங்க.
ஏன் அண்ணா தான் கொண்டு வாயா?
ஐயா அண்ணா தோற
சும்மா கொஞ்ச நேரம், சும்மா கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம் எங்க அண்ணனாய தர்மபுத்திர மகாராஜன் எடுத்து கொஞ்சம் காவலா இருங்களேன்.
என்னால முடியாதா?
ஆ பத்தியா?
ஏன் ஏன் கேட்டுவா?
அண்ணா தோற அண்ணனே முடியாதுட்டாரு.
ஏன் முடியாது கேட்டுவாயா?
நாடகம் வைக்க சொன்னது அவர்தான்.
ஆ பதிமூணு.
ஏன் முடியாது கேட்டுவாயா?
ஏன் முடியாது?
ஆ, அவங்களாம் அம்மா பேருக்குள்ள நடிச்சு கொண்டாங்களா?
பார்ப்பா,
ஆ பத்தியா? ஆ அதான் ரைட்டு, சூப்பரான வார்த்தை, நியாயம் தான், கரெக்டு தான்.
அவர் விவரம் விவரம் உள்ளவர்.
கதை தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி பேசுவாங்க.
அவர் அவர் தானே நாடகம் இந்த நாடகம் வைக்க சொல்றது.
ஆ சரி.
நாடகம் வைக்க சொன்னவரு.
ஆ சரி, நான் இப்போ நான் என்ன இப்போ நீ தான் கேட்கணும் என்ன?
ஆமா ஆமா சொல்லு மாமா.
ஆமா, என்ன சொல்றது?
யாரு மாமா? இல்ல நீ நீ இருந்தா நீ இருந்தாலும் என் கூட வரணும்.
ஏங்க நான் சொல்லிடுவேன், நான் சொல்லிடுவேன், மனசுல தான் வச்சிருக்கிறேன்.
ஆமா,
நான் சொன்னி இவன் என்ன சொல்லுவான்? ஓ என் மவனை கொல்றதுக்கு வந்திருக்கான்னு கேட்பான். நான் சொல்லாம அவன் வாயாலே வரணும். அதுக்கு தான் போய் யாரையாவது கூட்டிட்டு வாடான்னு. உங்க அண்ணனை காவல் வைக்கிறதுக்கு யாரும் ஆளும் வரமாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க.
ஆறு ஆள் ஒண்ணு வேணும். யாரும் வர மாட்டாங்க கிடையாது.
ஆள் இருக்குது மச்சான், ஆள் இருக்கு மச்சான்.
இருக்கா அப்படிப்பட்ட பலாச்சாலி யாரு
சொன்னாதான் நீ ஏதோ கோச்சிக்கோன்னு நினைக்கிறேன்.
மாமா? சொல்லு மாமா.
இல்ல நான் சொன்னதுக்கு அப்புறம் கோவப்படக்கூடாது.
ஏன் தயங்குற? ஏன் தயங்குற?
ஆ வரக்கூடிய ஆள் யாரு?
ஏன் தயங்குற? யாரு?
நூத்தி ஐந்து பிள்ளைகளுக்கும்
ஆமா குரு.
மடக்கி பிடித்திருவான் துரோணாச்சாரின்னு சொன்னேனே,
ஆமா,
ஆமா,
அவனை அடக்கிறதுக்கு ஆள் யாரு?
யாரு
யாரு?
அடக்கவே சிலை குருவை உன் மகன் அபிமன்னனை காவல் வைத்தால். அடக்கவே சிலை குருவை அபிமன்னனை காவல் வைத்தால். கடக்கவே சாமை தன்னை கண்டித்து வருகலாமே. ஆள் இருக்கிறான், ஆள் இருக்கிறான்.
யாரு?
அந்த துரோணாச்சாரியார அடக்கணும்னா
நீ என்னடா அங்க சரிக்கை காட்டுற? அவரு ஒண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த நான் குத்துக்கல் ஆட்டிக்கு சொல்லு.
நாங்க என்ன பண்றோம்?
ஏன் தயங்குற?
அத சொல்லலாம், சொன்னாதான் அது யாரு ஆளு?
யாரு ஆறு உன் தானே வரணும்.
ஆஹ்
என்ன அங்க கை காட்டுற?
ஆடா அவன் ஏன்பா அந்த கூட்டத்தை வந்து நிக்கிறான்னு பார்த்தான்.
அட டீ சொன்னாங்க.
மாமா நான் திட்டி விடுவேன். அப்புறம் கண்டாம்னா திட்டுருவேன்.
ஆஹ் ஆஹ் இது நம்ம பக்கத்துல இந்த மாதிரி பாட்டு, இது தேவனாம்பட்டினத்தார் எழுதுற பாட்டு.
சொல்லு. ஆமா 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 ஆமா
திருக்கோவிலூர் பக்கத்துல திருப்பாலப்பந்தல் சின்னத்தம்பி வாத்தியாருன்னு சொல்லி அவர் அதை பெருமையா பேசி பகவான் வேஷத்துக்கே பிறந்தாரு, கிருஷ்ணன் வேஷத்துக்கே பிறந்தாருன்னு சொல்லுவாங்க அவரை.
ஆமா.
அவரும் கோணா முட்டாளு, சி கோணா முட்டாளு, சி கோனார் விட்டாளு.
கோணம் கோணம் கதை மாமா.
உனக்கே மச்சான் கோவம் வருது, நான் தானே வேஷம் போட்டு வந்திருக்கேன், நான் தான் கோணம்.
இப்ப என்ன சார்ற? இப்ப இந்த நேரத்துல வீட்டுக்கு போற?
பொதுவா சொன்னம்பா.
சரி,
அவரு அவரு கோனாரு.
ஆ
அந்த வேஷத்துக்கு அவரு தான் பொருத்தம்னு சொல்லி எல் உலகமெல்லாம் பேர் எடுத்தாரு.
ஆமா.
அந்த அவரு ஒரு பாட்டு பாடுவார் அந்த நாடகத்துல, அஹ் தருமருக்கு காவல் வைக்க தனையன் வேண்டுமே, அதை சொல்ல போனால் உந்தனுக்கு அங்கம் நோகுமேன்னு பாடுவாரு.
ஆ ம் ம்
நான் என்ன சொல்றேன், ஏன் நமக்கு வம்பு, நான் சொல்லிவிடுறேன்.
அத பாடுங்களா?
ஆ சொல்லு.
இருக்கிற ஆளு யாரு?
ஆ
உன் மகன் அபிமன்னனை கொண்டு வந்து வச்சுட்டு நாம போயிடுவான்.
யாரு யாரு யாரு? மாமனா? மாமா
நான் சொல்லலாம் அழுவானா?
மாமா ஐயா இஷ்டம் இது எங்க இல்லையே மாமா.
ஆ
நேரமே மாமா.
மாமா, அவன் சின்ன செருவன், அவனை போய் ஒண்ணும் தெரியும், அவனை போய் காவல் வைக்கிறேங்கிறியே, எத்தனை நாள் மாமா காத்துக்கிட்டு இருந்த?
எப்படி இப்போ ரெண்டே விஷயம் தான் செய்யலாம்.
மாமா
ஆமா,
ஒண்ணு, அபிமன்னனை காவல் இங்க வைக்கலாம்.
ஆமா
வைக்கலாம்.
இல்ல நாம ரெண்டு பேரும் வந்து சண்டை பிடிச்சானு பாரு,
மாமா,
ஆமா,
அவனுக்கிட்ட சண்டைக்கு போவாத இங்கே நின்னுடலாம். உனக்கு எது சம்மதம்?
பயந்து நிக்கலாம்.
என் மாமா என் மாமா நான் சொல்றது கேளு மாமா.
உனக்கு எது சம்மதம்?
அந்த அந்த சஞ்சய் காலத்துல அவனை வெல்லணும், அவனை அடிக்கணும். ஆனா இங்கேயும் எங்க தர்மத்தை காவல் இருக்கணும்.
இப்ப நீ இவ்வளவு தூரம் கூப்பிட்டு பார்த்து யாராவது வந்தாங்களா?
வரல
வந்தாங்களா?
நான் ஏன் சொல்றேன், அபிமன்யன் எப்பேற்பட்டாலும் எனக்கு தான் தெரியும்.
தெரியும். உங்க மருமகனாச்சே.
மாமா, சின்ன பையன் மாமா, அவன் ஒண்ணும் புரியாது மாமா.
அதனால அர்ஜுனா, உன் சித்தம் வாடாதே, அவன் மெத்த கம்பீரம். உன் சித்தம் வாடாதே, அவன் மெத்த கம்பீரம். அவனை மெத்தவே அணியில் இப்போ இத்ததி நிறுத்த. அர்ஜுனா, மனசு பயப்படாத, பயப்படாத.
மாமா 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 மாமா
நான் ஏன் சொல்றேன் ஏன் சொல்றேன்
எப்படி?
ஆமா சொல்லு மாமா.
உன் மகன் என்ன மாதிரி ஆளுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா
ஆமா,
மாமா, சின்ன பையன் மாமா. மாமா
அடடடடட, என் மருமகன் சாதாரண ஆளான ஐயா. நான் பொண்ணு என் பொண்ணையே கொடுத்துருக்குறேன்.
உங்களுக்கு தெரியாம இருக்குமா?
என் மருமகன் ஆள் எப்படின்னு தெரிஞ்சுதானே பொண்ணு கொடுப்பேன்.
அதானே பின்ன. ஆ,
நான் சாதாரண ஆளா நானு?
நீங்க எப்ப தெரியாது.
மாமா என்ன மாமா அவங்க பேசிக்கிட்டு நிக்கிற?
அடைபட வீரர் தடைபட சேனை போல், அடைபட வீரர் தடைபட சேனை போல், அடைபட வீரர் தடைபட சேனையில் காலடி போதிலே வீரிய நாட்டிலே.
மாமா மாமா மாமா
மனம் தயங்காதே, பச்சம் கொள்ளாதே, அல்லாதடா.
மாமா, அவன் அரியா தருவான் அச்சுதே. மாமா
ஆ.
அரியா தருவான் அச்சுதே. அரியா.
ஆகாது எந்த காவல் வந்தா ஆபத்து வந்து நேரும். மாமா சின்ன தெரு பையன் பொடி பையன் அவனை விவரமா தெரியாது மாமா.
சொல்லு. ஆ ஆ கேளுங்க ஐயா, எனக்கு இல்லாத இது லோடு பண்ணணும்னு அவசியமா எனக்கு?
காவன் அவனை வைக்காத மாமா. மாமா
நான் பாட்டுக்கு என் பொண்டாட்டி லட்சுமி இருக்கிறா.
தலையை தலைவலி.
மாமா
எனக்கு பன்னிராயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு தேவைமார்கள். நான் போய் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு பொண்டாட்டிகிட்ட படுத்துட்டு வந்தாலும் என் ஜென்மம் முடிஞ்சு போயிடும்.
குளிருக்கு குளிருக்கு
இவனுக்கு அத்தை புள்ளன்னு பார்த்து நான் பறிஞ்சு வந்தா மச்சான் என் புள்ள என் புள்ள என் புள்ளங்கிறானே, புள்ளை பிள்ளைக்கு தானே பாடுபடுறேன்.
அப்புறம் என்ன புள்ளைக்குதா?
அப்புறம் சொத்து யாருக்கு வரப்போகுது? பிள்ளை தான் வைக்கணும்.
மாமா இருந்தாலும்
ஆ
ஆ யாரு?
வரக்கூடியவர் யாரு? சொன்னாச்சாரி, எப்படியா பலாச்சாரி,
துரோணாச்சாரி.
ஆ
ஆமா. ஆ உனக்கு உனக்கு என்ன தெரியும் அர்ஜுனா?
ஆ நூத்தி ஐந்து பேர் குருவானவர். ஆக்க முடியுமா? ஆமா ஆமாமா
இந்த பைத்தியக்காரா.
மாமா.
இவன் என்ன, இவன் ஏன் தெரியுமா அர்ஜுன் அப்படி பேசுறான்?
ஆ எப்படி?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நாங்க பன்ன பதினெண்டு பன்னெண்டு நாள் சண்டையிலையும் நான் தேர் ஓட்டுறவன், நான் வண்டி ஓட்டுற ஆளு.
ஆ ஆ ஆமா.
இவன் சண்டை செய்யறவன்.
ஆஹா
சண்டையின் மீது எதிராளியின் மீது தான் இவனுடைய நோக்கம் இருந்தது.
ஆமா.
கண் இருக்கும்.
நான் என்ன பண்ணேன், என் மரும என் மவளை கொடுத்துட்டோமே, என் மருமவன் என்ன மாதிரி திறமையா இருக்கிறான் அப்படின்னு நான் அந்த பன்னெண்டு நாளா அவன் மேலேயே கண்ணு வச்சிருந்தேன்.
ஆ ஆ இருக்கிறா. நோட்டை விட்டீங்க.
எதுக்கு அவனை தூக்குறதுக்கா?
அப்புறம் என்ன, அதுதான் காரணம்.
இவன் சொல்லி கொடுத்துருவான் போல இருக்குது. பன்னெண்டு நாளா அவனையே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பார்த்தீங்க இதுக்குதா எப்ப தூக்கிடணுதா?
எதுக்கு பார்த்தேன்? எதுக்கு? சொல்லாதடா சொல்லாதடா கம்யூனிட்டி, அவன் தெரிஞ்சிடும்டா சொல்லாதடான்னு சொல்றேன் நானு.
ஏய் இப்ப என்ன பேசிட்டு இருக்க குத்துன்னு?
சரி சொல்லல போ.
பன்னெண்டு நாளா ஏன் பார்த்தேன்? நம்ம மகளை கொடுத்த மரும, நம்ம மகளை கட்டிருக்கானே, நம்ம மருமகன் எம்மா வீரமா இருக்கிறான்.
ஆமா
ஆ
நம்ம இப்ப நாளைக்கு நான் ஊர்ல மருமகன் வந்து பேசினா நம்ம பெருமையா இருக்காது.
பெருமை தானே.
அதுதான் நான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
இப்போ உங்க பெருமையே பேச போது உங்களை பத்தி இந்த ஊர் ஃபுல்லா.
எப்படி குடிய கெடுத்தோம்னா, மவ தாலி அறுத்தோம்னா,
நான் என் வாயால சொல்றது, என் வாயால சொல்லணும்.
ஆ
ஓ ஆ ஆ ஆ
ஏய் அப்படி கிடையாது. என் மவன் என் மருமகன் இவனுக்கு இவனுக்கு மகனும் பயப்படுறான்.
ஆ
மகனை விட மகன் பெருசா மருமகன் பெருசா? சொல்லுங்க, மகன் பெருசா மருமகன் பெருசா?
மகன் தான் மருமகன்.
இவனுக்கு மகன் ஆபத்து, மகனுக்கு ஆபத்துன்னா
ஆமா.
ஆ
இவன் ரெண்டு பேர்த்தோட முடிஞ்சு போச்சு.
ஆ
எனக்கு மருமகனுக்கு ஆபத்துனா என் மருமகனும் போயிட்டான்னு அழுவணும், என் மகளும் தாலி அறுத்துட்டான்னு அழுவணும்.
போயிட்டான் தாலி அறுத்தலாம் இவனும்.
இப்படி எத்தனை உயிர் நான் அப்படி நான் சும்மா விடுவேனா?
ஏன் பகவானே பகவானே,
எது போனாலும் உன்னுடைய காரியம் முடிக்கணும்.
எனக்கு காரியம் முடிக்கணுமா?
உனக்கு இல்ல மாமா, உன் காரியம் ஜெயிக்கணும் இல்ல.
காலை காலையில பால் ராயில் வாங்கிட்டு வந்து கொடு, காரியம் முடிச்சிரும்.
எங்க ஐயா செய்ய மாட்டேன் மாமா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்க்கணும் மாமா, என் உயிர் உள்ளவரை.
கொஞ்ச
இல்ல இல்ல மக தடுத்து அழுவீங்களா சண்டையிலேயே?
அப்படி இல்ல. பதினொன்றாம் நாள் சண்டையிலேயே உன்னுடைய மருமக என்னுடைய மகள் அவன் செஞ்ச வீரம் இருக்குது.
மகன் ஆ
சல்லியன் எப்பேற்பட்ட ஆள், சிவபெருமானையே மூணு தரம் கண்ணால பார்த்தவன் சல்லியன்.
சல்லிய
அடிச்சாம்பாரியா என் மருமகன், அடி ஒரே அடிதான்.
சல்லினா ஆ ஆ வேறு
ரதம் வேறு, குதிரை வேறு, ரதம் சாரதி வேறு. ரதத்தில் அமர்ந்திருந்த வீரன் சல்லியன், சல்லியன் வேறு.
ஆ
பொடி பொடியா பறந்து போய் வீந்துச்சு.
ஆமா
அப்பேற்பட்ட வீரன்டா உன் புள்ள.
ஆமா மாமா, வீரனை ஒத்துக்கிறேன்.
அவனை இன்னைக்கு நான் கொண்டு வந்து வச்சுட்டோம்னா நம்ம வேலையை பார்க்கலாம்.
இருந்த வரக்கூடியவன் யாரு?
அட பப்புண்டா சீக்கிரமா. அட எவன் வந்தா என்ன,
ஏன்
குருவாச்ச.
உன் மகன் பாத்துருவான்.
நேராவது நேராவது வச்சு கொண்டு கொண்டு கொல்லி வச்சுட்டு போங்க.
அட அவன் நேரம் ஆகுது, கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சிருவோம்.
அப்படி வட்பம் வந்தா அது மட்டுமா மாமா, என் மனைவி இருக்கின்றார சுபத்திரன்.
ஆ அடடடடா, அங்கதானே இருக்குது விஷயமே.
என்ன சொல்வாளோ? அடாடா, அவ சொல்லுவாளா?
இந்த மெயின் மெயின் சுவிட்ச் அங்கதாங்க இருக்கு.
போச்சுடா. என் மச்சானை சமாளிச்சிருவான்.
என் மாமா அவ என்ன சொல்வாளோ?
எங்க போனாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா.
எனது தேவி ஏது சொல்வாளோ? என்ன சொல்வாரோ? உன் தங்கச்சி மாமா சுபத்ர ஏது சொல்வாரோ?
ஆமா
அவ என்ன சொல்வாரோ? மகனை காவல் வைத்தா பையன் மகனை காவல் வைத்தா பையன் மகனை அழுவாரோ பாவை பத்திரையோ
அர்ஜுனா, ஆமா ஆ இது கேளுங்கய்யா கதையா.
உன் தங்கச்சி இருக்க சுபத்திர, அது என்ன சொல்லுமோ? இருந்தாலும் ஆமா,
ஒண்ணு ஒன்னா தானே முடிக்க முடியும்.
அப்புறம் என்ன, இப்பதான் அபிமன்ய கதை முடியுது.
இவன் உங்க அண்ணன் உயிரோட ஏச்சி இவன் வேற இவனை வச்சிருக்கிறது கட்டி சோத்துல இவன் குட்டியிலேயே கட்டி வச்சிருக்க மாதிரி இருக்கிற கதையா இருக்குது.
என்னடா நீ என்னமோ சொல்லிட்டு இருக்க?
இவன் சொல்லிவிடுறான் பாரு எல்லாத்தையும். அர்ஜுனா, உன் அண்ணன் உயிர் பிழைக்க வேண்டுமானால் உன் மகனை கொண்டு வந்து இன்னைக்கு படுக்க வச்சு இன்னைக்கு நிக்க வைக்கணும்னா, அட காவலுக்குடா, நான் தான் ஐயா கொஞ்சம் அவசரப்பட்டோம் நான்.
ஆ சரி, என்ன மாமா சொல்லிட்டு இருக்க? நீ நான் அவசரப்படுற
அட காவலுக்கு உன் மகனை இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கொண்டு வந்து வச்சிடறோம்.
மாமா? சின்ன மாமா வேணாம் மாமா, என் மனைவி வேற வருத்தப்படுவோம் மாமா,
என்னடா
ஆட கூப்பிடுங்க கேட்டுக்கோ.
அவ தாங்க முடியாது மாமா.
இங்கே இருந்தா
வைக்கிறோம்னா உங்க அண்ணன் உயிர் போவாம இருக்கணும்னா நாம ரெண்டு பேரும் உன் உன் குடும்பத்தையே தப்பா பேசணுங்கிட்ட சண்டைக்கு போகணும்னா உன் மகனை கொண்டு வந்து வைக்கணும்னா பெத்தவன் நீ தானே, நீ தான் உன் பிள்ளைய கூப்பிடணும்.
ஆமா ஆமா சரி, ஆமா ஆமா மாமா, நான் எப்படி மாமா கூப்பிடுறது?
இல்லையா கட்டையிலையா?
ஏன் முடியாது?
நான் கூப்பிட முடியாது மாமா.
நல்லா கேட்டுக்குங்க ஐயா, பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதுக்கு புருஷன் பயப்படுறான்.
ஆமா
நான் போய் கேட்டேன்னா என் தங்கச்சி வாயாடி கழுதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா,
அந்த புள்ள கல்லு கட்டி எடுத்துக்கிட்டு அடிக்கும். உன் மகனை அனுப்பு பாப்பான்னு சொன்னா அந்த புள்ள கல்லு கட்டி எடுத்துக்கிட்டு அடிக்கும்.
அவ என்னை விட கோபக்காரி.
நீ தாண்டா போய் கூட்டு வரணும்.
அப்படியா?
ஆமா, அவன் வேணாம் வேணாம் மாமா, நீ தான் போகணும்.
அப்படி ஆகட்டும். ம் ஆ நான் போகல, நீ போயிட்டு வா மாமா, போய் கூட்டு வா மாமா, போ மாமா.
நான் அவன் என்ன சொல்றான் பாரு, தங்கச்சி கிட்ட போ மாமா அப்படின்றான்.
பகவானே தங்கச்சிட்ட
ஏய் சரி போறேன்.
ஆ
என்னடா நமக்கு எச்சி பால் குடிச்ச கைது அது, இவனையே சமாளிச்சுட்டோம், அவளை சமாளிக்கிறதுக்கு ஏமான வந்து.
கைத நீங்க எல்லாம் போவீங்க போங்க,
சரி போறேன் அர்ஜுனா, அர்ஜுனா நான் போறேன்.
என்னடா போவ மாமா? ஆ
வேலை இல்லை.
ஆனா போறதா இருந்தா ஒரு காரணம் இருக்குது.
ஆ என்ன மாமா?
நாம ரெண்டு பேரும் ஒன்னா போனோம்னா நீயும் நீயுமாயா சேர்ந்துகிட்டு பெத்த புள்ளைய கொல்ல போறேன்னு என் தங்கச்சி கத்துவா.
சரி, ம் ஆமா சரி, ஆகட்டும் மாமா.
நான் என்ன சொல்றேன், நான் முன்ன போறேன், நீ பின்னால வா. நமக்கு அந்த பழக்கம் இருக்குது இல்ல,
ம் என்ன பழக்கம் இருக்கு?
என்ன ரெண்டு பேரும்
அந்த பழக்கமா?
முன்ன போய் பின்னால வர.
ரெண்டு பேரும் போறதா?
ஆனா மாமா நீ வர மானத்தே வாங்காத மாமா.
ரெண்டு பேரும்
நான் முன்ன போறேன், எப்படியாவது என் தங்கச்சியை தட்டி கொட்டி சரி பண்ணி வைக்கிறேன்.
ம் சரி ஆகட்டும்.
அப்புறம் நீ வந்துரு. அதனால தங்கச்சி கிட்ட போட்டா
ம் என்ன மாமா தங்கச்சி நீ என்ன போறாங்கிற? ஏயா உன மாணவத்தை சூடு சொன்ன இல்லையா?
தங்கச்சி இல்லடா, நான் போய் உன் மவனை காவலுக்கு கூப்பிடுறேன்.
உனக்கு என்னையா எது இருந்தாலும் இருட்டு தட்டினோம்னா போதுங்கிறாள் நீ.
பகவானே நேரம் ஆகுதுங்க, தங்கச்சி கூப்பிடுவோம்.
சரி கூப்பிடு தங்கச்சி.
அம்மா சுபத்ரா,
பகவானார் கோபாலகர் சுபத்திரருக்கு சுபத்திர சபைக்கு வர விதம் காண்க.
அழைக்க.